ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி குக்கிங் விளாகில் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸும் ஒரு காரம் கலந்த ஸ்நாக்ஸும் பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்வீட் பார்த்துடலாம். வாழைப்பழத்தை வச்சு ஒரு பணியாரம் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய் தூள், சர்க்கரை ஒரு 4 டீஸ்பூன், 4ஓ 5ஓ எடுத்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. மைதா மாவு ஒரு 3-4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மைதா மாவு எதுக்குன்னா ஒரு கோட்டிங்காக தான், நம்ம வந்து டிப் பண்ணி போடுறதுக்காக. அடுத்த முக்கியமான பொருள் வாழைப்பழம். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழம் இருந்துச்சு அதை எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற அளவுக்கு இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன். நீங்கள் கூட எடுத்துக்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட் போட்டுக்கோங்க. இப்போ வந்து வாழைப்பழத்தை நல்லா மசிச்சிக்கணும். அந்த கட்டியே இல்லாமல் நல்லா சாஃப்டாக மசிச்சிக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டும் அரைச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா கையாலேயே நல்லா மசிக்க முடியும்னா கையிலேயே மசிச்சிக்கோங்க. கையில் மசிச்சு தான் நான் இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் அரை கப் தேங்காவை எடுத்து போட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு 4 ஸ்பூன் 5 சர்க்கரை போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து வாழைப்பழத்துலேயும் நல்லா இனிப்பு இருக்கும், தேங்காய்லேயும் இனிப்பு இருக்கும். அதனால் சர்க்கரை நிறைய போட்டால் ஓவர் ஸ்வீட் ஆகிடும். அதனால் ஒரு 4 ஸ்பூன், 3 இல்லை 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்ச ஏலக்காய் பொடியும் போட்டுக்கோங்க. சர்க்கரை நிறைய ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி அப்படியே தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், சேர்ந்த மாதிரி இருக்காது. அதுக்கு தான் சர்க்கரை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. 3ஓ இல்லை 4 ஸ்பூனோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா பிசைஞ்சி நல்லா ஒரு உருண்டை மாதிரி அப்படியே ஆக்கிடுங்க. நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கணும். அந்த தேங்காய் சர்க்கரை எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடணும். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவை போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. அது வந்து ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த பஜ்ஜி மாவு பதம்னா அவங்க எல்லாருக்குமே புரியும். அதனால் அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த வாழைப்பழத்தை உருட்டி இதில் போட்டு ஃபுல்லாக மேலெல்லாம் கோட் பண்ணி போட்டு பொரிக்க போகிறோம். அதுக்காக தேவையான அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்ம அந்த வாழைப்பழ உருண்டையை போட்டு இதில் டிப் பண்ணி எடுத்து போடும்போது அது ஒழுகாமல் நல்லா மேலே ஃபுல்லாக கோட்டாக இருக்கும். பொரிக்கும் போதும் அது வந்து தனியாக வராமல் இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவு கலவையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வரும்போது பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் மஞ்சள் தூளை ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டேன், அதை வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து அந்த வாழைப்பழ கலவையை நல்லா உருட்டி இந்த மைதா மாவில் போட்டு நல்லா பரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெயில் போடும்போது பார்த்து கொஞ்சம் தள்ளி கையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சு போடுங்க, கையில் தெளிச்சிடாமல் பார்த்துக்கோங்க.
நீங்கள் வந்து இந்த மாதிரி வாழைப்பழத்தை உருட்டி அதை வந்து அந்த கலவையில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து நீங்கள் அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா உதிராமலேயும் வரும். சப்போஸ் அந்த நம்ம வாழைப்பழ கலவை வச்சுருக்கோம் இல்லையா, அது ரொம்ப கெட்டியாக இல்லாமல் அப்படியே இலகி போன மாதிரி நீர்த்து போன மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, மைதா மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோமே அது இல்லை, ப்ளெயின் மைதா மாவை அந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன் போட்டு. அது என்ன ஆகிடும்னா நல்லா கோட்டிங் ஆகி திக்காகிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க மைதா மாவில் போட்டு நம்ம உருண்டையாக போட்டு அதை டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சா நல்லாவே வரும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி கெட்டியாக இல்லாமல் லூசிடாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மைதா மாவை அந்த வாழைப்பழ கலவையில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா அது நல்லா கெட்டியாகிடும். அதுக்காக சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மைதா மாவு கலவையில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு ப்ரௌன், கோல்டன் ப்ரௌன் கலரில் வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பெருசாக வச்சிட்டிங்கன்னா வெளியிலலாம் நல்லா வெந்துடும், உள்ளே வந்து வேகாது. வெளியில் அப்படியே சீக்கிரமாக கிறிஸ்பாயிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு போகிறீங்க. இப்போ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஜூஸியாக இருக்கும். உள்ளே வாழைப்பழம்லாம் இருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அடுத்த செட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். அடுத்த செட்டும் நல்லா போட்டு எடுத்தாச்சு. நல்லா பொன்னிறமாக எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே அப்படியே ஃப்ளஃபியாக இருக்கும். பார்க்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சம்மர் டைமில் வெக்கேஷனில் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால டெய்லி ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. நம்ம வந்து எல்லா நாளும் கடையில் வாங்கி தர முடியாது. அப்படி சப்போஸ் வீட்டில் நம்மளும் செஞ்சு தரணும்னு ஆசை இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஈஸியான இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நமக்கும் வந்து செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நேரம் வந்து நம்ம இந்த மாதிரி கிச்சனில் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி ஈஸியான விஷயமா செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரம் கிச்சனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் ஈஸியாக முடிச்சிடலாம். இதெல்லாம் இது நம்மக்கிட்ட இருக்கிற இன்க்ரீடியன்ட் தான். அதே மாதிரி இது பொரிக்கிற நேரம் தான் ஆகும். அதை தவிர ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்வீட்டு பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம இதிலே இதே மாதிரி ஒரு ஈஸியான காரமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து நம்ம இதில் நிறைய ஸ்வீட் போட்டுட்டோம், கார ஸ்நாக்ஸும் ஒன்று பார்க்கலாம். அதுவும் வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஐட்டம் தான். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு தேவையான ஐட்டம் பார்த்துடலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. இதுவும் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஐட்டம் தான். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். தேவையான அளவு இதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு போட்டாச்சு. அடுத்தது இதுக்கு காரத்துக்காக நான் மிளகையும் ஜீரகத்தையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் ஜீரகம் கொஞ்சம் கூடவும் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் இருக்குது இல்லையா, சில்லி பவுடர், அந்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகு ஜீரக பொடி நல்லதாச்சேன்னு சொல்லிட்டு அதை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தை கரைச்சி அந்த தண்ணியை இந்த மாவில் சேர்த்துட்டேன். நீங்கள் பெருங்காய பவுட்ரு வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஊற்றிக்கோங்க. அதாவது வார்ம் வாட்டர், ஹாட்னா ரொம்ப சூடு இல்லை, ரொம்ப கோல்டு வாட்டரும் ஊற்றாமல் நல்லா வார்மாக இருக்க மாதிரி ஒரு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெத வெதன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். நம்ம மைதா மாவு போட்டிருக்கிறதுனால இந்த ரவை நல்லா சேர்ந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா காஞ்சி போகாமல் இருக்கும், அதுக்காக தான். அதனால் ஒரு 2 ஸ்பூன் நெய்யோ இல்லை எண்ணெயோ, நம்ம காய வச்சுருக்க எண்ணெய் சூடாக இருந்தால் அதையும் ஊற்றிக்கலாம், கிறிஸ்பாக வரும். அப்படி இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு அந்த ரவை கலவையிலே போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து உடனே நம்ம இந்த மாதிரி சப்பாத்தியாக இட்டுடலாம். அதை ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படிலாம் இல்லை, அது காஞ்சி போயிடும். அதனால் சீக்கிரமாக நம்ம பிசைஞ்ச உடனேயே இந்த மாதிரி நம்ம சப்பாத்தியாக நல்லா மெலிசான சப்பாத்தி மாதிரி நல்லா இட்டுட்டு அது ஓரத்தெல்லாம் நல்லா ஷேப் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து அன்ஈவனாக இருக்கு இல்லையா, அதனால் நல்லா அந்த ஓரத்தெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு நம்ம கத்தியை வச்சு நமக்கு தேவையான ஷேப்ஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்தி சைஸ் வந்து நல்லா மெலிசாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இதை மெலிசாக இடுறோமோ அந்த அளவுக்கு அந்த சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பாக வரும். இப்போ நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு மெலிசாக இட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக இட்டாச்சு. இப்போ வந்து ஓரத்தெல்லாம் ஷேப் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ஸ்கொயராகவோ இல்லை டைமண்டாவோ எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணதை ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெயில் பொரிக்கும்போது ஒவ்வொன்றா போட்டு எண்ணெயில் போட்டு நம்ம ஒவ்வொன்றானா ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் தனித்தனியாக அப்படியே உதுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க மாவையும் இப்போது அதே மாதிரி மெலிசான சப்பாத்தியாக இட்டு அதையும் வந்து இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதையும் உடனே உடனே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பொரிச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு செட்டு இட்டுட்டு பொரிச்சிட்டு திரும்பி நெக்ஸ்ட்டு செட்டுலாம் இடணும்னு அவசியம் இல்லை. மொத்தமாக நம்ம பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்டுக்கலாம். நான் வந்து இட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அந்த டைமண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கத்தியை வச்சோ இல்லை அந்த ஃபோக் ஸ்பூனை வச்சோ நீங்கள் குட்டி குட்டியாக அந்த மாதிரி ஹோல் மாதிரி போடும்போது நல்லா கிறிஸ்பாக பொரிஞ்சு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி போடுறது. நீங்களும் அந்த மாதிரி ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. சும்மா லைட்டாக ஒரு ஓட்டை மாதிரி போட்டு குத்திக்கோங்க, அது நல்லா கிறிஸ்பாக வரும்.
அப்படியே உப்பினா மாதிரி இருக்கும் அந்த சிப்ஸு. அது நல்லா மொர மொரன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச சிப்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சதெல்லாம் எண்ணெயை நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெயை வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா உடனே கருகின மாதிரி ஆகிடும். நல்லா சூடு ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே நல்லா இப்படி மேலே வந்துருச்சுன்னா நல்லா வந்து ஃப்ளேம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துடலாம். இந்த சிப்ஸு வேகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே அப்படியே நுரைச்சா மாதிரி வரும், சவுண்டு இருக்கும், அப்படியே நல்லா பொரியிற மாதிரி அந்த சவுண்டு இருக்கும். அது வெந்து முடிச்ச அப்புறம் பாருங்கள், சவுண்டும் இல்லை, அந்த நுரையும் இல்லை, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து நீங்கள் எல்லா சிப்ஸையும் எடுத்து போட்டுடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு செட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இன்னொரு செட்டையும் போட்டுடலாம் எண்ணெயில். இந்த மாதிரி நொர நொறையாக பொங்கின மாதிரி வரும் போட்ட உடனே. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த நுரையெல்லாம் அடங்கி சவுண்டெல்லாம் குறைஞ்சி போயிடும். நல்லா கிறிஸ்பாயிடுச்சு. பார்க்குறதுக்கே நமக்கு தெரியும் அந்த உப்பி வந்திருக்கு பாருங்கள். அந்த ஹோல் நம்ம போட்டதுனால அந்த சிப்ஸில் மேலே உப்பி வரும். அது வந்து நல்லா உங்களுக்கு நல்லா கரகரப்பாக இருக்கும். 1 வீக் வரைக்கும் நல்லா அந்த கரகரப்பு குறையாது, நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டு தண்ணி படாமல் யூஸ் பண்ணிக்கும்போது 1 வீக் வரைக்கும் அந்த மொறுமொறுப்பு குறையாமல் இருக்கும். நிறைய அளவில் செஞ்சு வச்சுட்டோன்னா நீங்கள் 1 வீக் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். தேவையானப்போ பசங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுக்கும்போது பசங்க அப்படியே கொறிச்சிட்டே டிவி பார்க்குறது எல்லாம் பண்ணுவாங்க. நம்மளும் வந்து தேவையானப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஈஸியாக செஞ்சிடலாம். நம்மக்கிட்ட இருக்க ஈஸியான இன்க்ரீடியண்ட்டை வச்சு இதை செஞ்சிட முடியும். நீங்கள் இந்த சிப்ஸில் மேலே சாட் மசாலா இல்லைன்னா கொஞ்சம் மிளகாய்த்தூள் அதெல்லாம் தூவி மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். காரம் பிடிக்குங்கிறவங்க அதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வாழைப்பழ ஸ்வீட் பணியாரமும் இந்த ரவா மைதா சிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.